ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தானாம். அந்த விவசாயிக்கிட்ட நாலு மாடு இருந்துச்சாம். அந்த நாலு பசு மாடும் பக்கத்தில் இருக்கிற காட்டில் போய் புல் மேய்ஞ்சிட்டு வர்றது வழக்கமாம். அந்த மாதிரி அந்த நாலு மாடும் எப்போ புல் மேய போனாலும் ஒரே இடத்துல ஒத்துமையாக புல் மேய்ஞ்சிட்ருக்குமா. அப்போது அந்த காட்டுக்குள்ளே இன்னொரு நரியும் இருந்துச்சாம். அந்த நரிக்கு
அந்த மாட்டை அடித்து எப்படியாவது அதோட கறியை சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாம். ஆனால் நரியால் அவ்வளோ பெரிய மாடுகளை அடிக்க முடியுமா? ஸோ என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த காட்டில் ஒரு பெரிய புலி இருந்துச்சாம். இந்த நரி ஒரு யோசனை பண்ணுச்சாம். ஓ, நம்ம புலியை வச்சாதான் இந்த மாடுகளை நம்மளால் பிடிச்சி வேட்டையாட முடியும். ஸோ நம்மால் முடியாது. ஸோ புலி வேட்டையாடுச்சுன்னா அதுலேருந்து நம்ம மாமிசத்தை வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு புலிக்கிட்ட போய் சொல்லிச்சான். இந்த மாதிரி நாலு மாடு கொழு கொழுன்னு இருக்குது, நீ வந்து அதை வேட்டையாடு, அதை வேட்டையாடுறதுக்கு உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு அதுலேருந்து கொஞ்சம் போல் மாமிசத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். புலியும் அதுக்கு ஓகேன்னு சொல்லிச்சான். ஸோ நான் எப்படியாவது அந்த மாடுகளை தனித்தனியாக பிரிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா உனக்கு தகவல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நரி அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சான். அடுத்த நாள் காலையில் அந்த நாலு மாடுகளும் காட்டில் வந்து புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சான். அப்போது அந்த தந்திரக்கார நரி அந்த இடத்துக்கு வந்துச்சான். ஸோ நரி வந்து என்ன சொல்லிச்சான் அந்த மாடுகிட்ட, ஏன் நாலு பேரும் ஒரே இடத்துல இருக்கிற புல்லை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ புல் கிடைக்கும்? அந்த நாலு பேருக்கும் சேர்ந்து அது ஒரே இடத்துல இருக்கிற புல்லில் கொஞ்சம் கொஞ்சம் தானே கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல ஒருத்தர் நின்றுட்டு மூணு பேரும் ஆளுக்கு ஒரு திக்காக போனீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லா புல்லும் ஒருத்தருக்கே கிடைக்கும். இதே மாதிரி ஒரு ஒருத்தரும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாம் இல்லையா, ஏன் ஒரே இடத்துல புல் மேயிறீங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்படின்னு சொல்லிட்டு நரி அது பாட்டுக்கு போயிருச்சான். மாடுகளும் புல்லெல்லாம் மேய்ஞ்சு முடிஞ்ச கடைசியில் அவங்க பாட்டுக்கு கிளம்பி அவங்க வீட்டுக்கு போகிறப்ப யோசிச்சுட்டே போகிறாங்களாம். ஒரு ஒரு மாடும் ஒன்று ஒன்றா யோசிச்சுட்டு போதான். ஆமாம் இல்லை, நரி சொன்னது கூட கரெக்டு தான். நம்ம நாலு பேரும் ஒரே இடத்துல நின்று புல் மேயறதுக்கு பதிலாக ஆளுக்கு ஒரு இடத்துல நின்று புல் மேய்ஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கும் வயிறு நிறைய நிறையா புல் கிடைக்கும், நம்மளும் நம்மளோட முதலாளிக்கு நிறையா பால் கொடுக்கலாமே அப்படின்னு யோசிச்சுட்டே அங்கேருந்து கிளம்பிச்சான் ஒரு ஒரு மாடா. ஆனால் நரியோட தந்திரம் அந்த மாடுகளுக்கு புரியவே இல்லையா. ஸோ மாடுகள் போகிற வழியில் அவங்களுக்குள்ளேயும் பேசிட்டாங்களாம், பேசாமல் நம்ம நரி சொன்னபடியே நாளைக்கு ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் புல் மேயலாமா, நம்ம ஏன் ஒரே இடத்துல நின்று புல் மேயணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சான். ஸோ நெக்ஸ்ட் டே காலையில் நம்ம போகிறப்ப இவ்வளோ பெரிய காட்டில் ஆளுக்கு ஒரு சைடாக போய் நம்ம புல் மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் எல்லாம் ஒன்றா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போனாங்களாம். கரெக்டாக வீடும் வந்து சேர்ந்துருச்சான். ஸோ மாடுகளோட சத்தத்தை கேட்டதும் அந்த மாட்டோட ஓனர், அதாவது மாட்டுக்காரர் வந்து, ஓ மாடுகள் எல்லாம் வந்துட்டீங்களா, இதோ வந்துட்டேன், நான் வந்து உங்களுக்கு தண்ணியெல்லாம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்து வந்தாராம். ஸோ எல்லாம் சமத்தா புல் மேய்ஞ்சிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு பேச்சு கொடுத்துட்டே அந்த மாடுகளை ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு போய் தண்ணி காட்டி அதோட கட்டுத்தரையில் கொண்டு போய் கட்டி வச்சாராம்.
அடுத்த நாள் காலையில் எல்லா மாடுகளையும் எப்போயும் போல் மாடுகளை மேய்ச்சலுக்காக அவுத்து விட்டாராம். ஸோ மாடுகள் வந்து அங்கேருந்து ஒன்று ஒன்றா கிளம்பி அதுக்கு பாட்டுக்கு வெளியில் வந்துச்சாம். ஸோ எல்லாரும் ஒரே இடத்துல ஒரே காட்டுக்கு தான் போகிறாங்க, ஆனால் வேறு வேறு இடத்துல போய் மேய போகிறாங்க அப்படின்னு அந்த ஓனருக்கு தெரியாதாம். ஸோ மாடுகள் என்ன பண்ணுச்சா, இப்போது ஒன்று ஒன்று ஆளுக்கு ஒரு திசையில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசிட்டாங்களாம். இப்போது காட்டுக்குள்ளே வந்த நாலு மாடுகளும் நான் அங்கே போகிறேன், நீ இங்கே போ அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஆளுக்கு ஒரு திக்காக போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். மாடுகளோட வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த நரியும் புலியும் இதை கவனிச்சாங்களாம். நரி சொல்லிச்சான், இதான் கரெக்டான டைம், இப்போ ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்காங்க, நீ போய் அதை கேட்ச் பண்ணு, நான் வந்து உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சான். ஸோ புலியும் அங்கேருந்து வேகமாக புறப்பட்டு வந்துச்சான். இப்போ ஒரு மாடு மட்டும் தனியாக மேயறதுக்கு வந்துச்சு இல்லையா, அந்த இடத்தான் பக்கமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த புலி அங்கே தனியாக இருந்த ஒரு மாடு மேலே தாவி குதிச்சுதான். புலி வரும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாடால் ஒன்றுமே பண்ண முடியலையாம். ஸோ அது என்னாச்சான், புலியோட வாயில் அடிபட்டு அது இறந்தே போச்சாம். புலிக்கு அந்த அன்னைக்கு அது உணவாயிடுச்சாம். அந்த இரைய புலியும் நரியும் ரசித்து ருசித்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களாம். மீதம் இருந்த மூணு மாடுகளும் ஆளுக்கு ஒரு திசையில் போய் புல் சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். அதுகளுக்கு இந்த புலினால எந்த ஏன்னா அந்த அன்னைக்கு அந்த ஒரே ஒரு மாட்டை மட்டும்தான் புலியால் சாப்பிட முடியும், அதை சாப்பிட்டுச்சு. ரிமைனிங் இருக்கிற மாடுகள் எல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டு வச்சுட்டாங்க. மாடுகளுக்கும் தெரியாது இந்த மாதிரி புலி இருக்குது, புலி வந்து நம்மளை சாப்பிட்ரும் அப்படிங்கிறதும் தெரியாது, அவங்களோட நண்பனை அது கொன்றுச்சோ அப்படிங்கிறதும் தெரியாது. ஸோ இப்போ சாயந்தரம் எல்லாரும் வீடு வந்து சேர்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு மாடு மட்டும்தான் காட்டில் இருந்து வந்து சேர்ந்துச்சாம். அதோட முதலாளிக்கு ஒரே கஷ்டமா சோகமா, என்னாச்சு மூணு பேர் தான் வந்திருக்கீங்க, எங்கே இன்னொரு மாடை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். எல்லாரும் ஒன்றா தான் போனோம், ஆனால் நாங்கள் மூணு பேர் தான் வந்திருக்கோம், என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சா மாடுகளும். சரி நான் போய் காட்டுக்குள்ளே போய் தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போனாராம். ஸோ காட்டில் எங்கே தேடியும் மாடு கிடைக்கவே இல்லையாம். ஸோ ஒரு பாட்டுக்கு திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாராம். அடுத்த நாளும் மாடுகள் எல்லாமே தனித்தனியாக, அதாவது முன்னாடி நாள் போன மாதிரி ஆளுக்கு ஒரு திசையில் போய் நல்லா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போச்சாம். இப்போது இன்னொரு மாட்டை பிடிக்கிறதுக்காகவும் அந்த இடத்துக்கு புலி வந்துருச்சாம். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த மாடு அந்த புலிகிட்ட அடிபட்டு இறந்து போச்சாம். அந்த புலி அதை நல்லா வேட்டையாடி சாப்பிட்டு முடிச்சிருச்சாம். ஸோ இப்போ இந்த நாளும் சாயந்தரம் போகும்போது வீட்டுக்கு ரெண்டே ரெண்டு மாடு தான் போச்சாம். காலையில் போகும்போது மூணு பேர் போனீங்க, இப்போ என்னாச்சு இன்னைக்கு ரெண்டே பேர் தான் வர்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஓனர் கேட்டாராம். அதுக்கு நாங்கள் போகும்போது எல்லாரும் ஒன்றா தான் போனோம், ஆனால் காட்டுக்கு போய் ஆளுக்கு ஒரு திசையில் புல் மேய்ஞ்சோம், எப்பவும் ஒரே இடத்துல மேய்வோம், ஆனால் நரி பேச்சை கேட்டு ஆளுக்கு ஒரு திசையில் போய் இப்போ புல் மேய்ஞ்சோம், அதனால தான் அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சா இந்த ரெண்டு மாடும். சரி நான் போய் காட்டுக்குள்ளே பார்த்துட்டு வரேன், எங்காவது வழி தவறி நின்றுட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளே தேட போனாராம். அவர் எங்கே தேடியும் ரெண்டு மாடுகளையுமே காணோமா.
அப்போது ஒரு முடிவு பண்ணிட்டார், கண்டிப்பாக அந்த தந்திரக்கார நரி தான் ஏதாவது வேலை செஞ்சு அவங்கள அடித்து சாப்பிட்ருக்கணும், நம்ம போய் இருக்கிற ரெண்டு மாடுக்கிட்டேயும் உஷாராக இருக்க சொல்லி சொல்லணும், அவங்கள ரெண்டு பேரையும் தனியாக மேயக்கூடாது, ஒன்றா தான் மேயணும்னு சொல்லி சொல்லி வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாராம். அதே மாதிரி அவர் மாடுக்கிட்டேயும் சொல்லி வச்சாராம். இப்போ அடுத்த நாள் காலையில் மாடுகள் காட்டுக்கு மேய போனப்போ அங்கிருந்த மற்ற அனிமல்ஸை பார்த்து சொல்லிச்சாம், எப்போவுமே நீங்கள்லாம் தனித்தனியாக போய் புல் மேயாதீங்க, எல்லாரும் ஒரே இடத்துல இருங்க, நம்ம ஒன்றா இருந்தால் தான் நம்மளுக்கு எந்த ஆபத்தும் வராது, ஸோ நம்ம எல்லாரும் இனிமேல் ஒன்றா புல் மேயலான்னு சொல்லி சொல்லிச்சான். அப்போ இருந்து இந்த ரெண்டு மாடும் மற்ற மிருகங்கள் கூட ஒன்றா சேர்ந்து புல் மேய ஆரம்பிச்சிச்சான். எப்போவுமே ஒற்றுமையாக இருந்தால் நம்மளை எந்த ஆபத்தும் நெருங்காது.